வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் நோக்கம், பிரதமர் ஹரிணி உறுதிமொழி. அரசாங்கத்தின் கருத்து உண்மைக்கு புறம்பானது, சவால் விடும் ஹர்ஷ டி சில்வா. தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி பொய்யானது, சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. மியன்மார் இணையவழி மோசடி முகாமில் மேலும் 14 இலங்கையர்கள், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. வேட்பாளர்கள் வருமானம் செலவு பற்றிய அறிக்கையை சமர்ப்பிக்க தவறினால் சட்ட நடவடிக்கை, தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டு. கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு ஏற்பட்ட கதியே ஏற்படும், அனுரவை எச்சரிக்கும் எம்பி. அரசியல் தீர்வு விடயத்தில் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்திய ஜனாதிபதி தமிழ் எம்பி புகழாரம். தேங்காய் விலையேற்றம் கொள்வனவை குறைத்துள்ள பக்தர்கள். டார்டாக் புயல் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. மரக்கறிகளின் விலைகளும் நாளுக்கு நாள் உயர்வு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் ஆதரவிற்கு மிக்க நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் எமது செய்திகளை தொடர்ந்தும் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். எமது நாடு கடந்த 75 வருடங்களில் பயணித்த திசையை மாற்றி ஆய்வுகள், சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் நாட்டில் புதியதோர் மாற்றத்தை ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு மருத்துவ பீடத்தில் நேற்று தேசிய விஞ்ஞான மன்றத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற டிஜிட்டல் நூலக மாநாடு 2024 கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். கடந்த 75 வருடங்களில் நாடு பயணித்த அதே திசையில் அல்லாமல் நாட்டை புதிய பாதையில் இட்டு செல்வதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இது ஆராய்ச்சி, சான்றுகள் மற்றும் தரவுகளின் அடிப்படையில் இருக்க வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்டுள்ள பாரிய பிரச்சினை குறிப்பாக உயர்மட்டங்களில் முடிவெடுப்பதில் விஞ்ஞானபூர்வ அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்காமல் இருப்பதாகும். மேலும் இது மாற்ற வேண்டிய ஒன்று. எனவே முடிவெடுக்கும் செயல்முறையும் ஆராய்ச்சி சமூகமும் மிகவும் நெருக்கமாக இணைந்து செயற்பட வேண்டும். முடிவெடுக்கும் செயல்முறை மட்டுமின்றி திறன் கொண்ட நாடாக நாம் முன்னேற புத்தாக்கம், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களில் முதலீடு செய்ய வேண்டும். மேலும் நாட்டிற்கு பலமான ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறை தேவை. இதுவரையில் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையில் முதலீடு மிக குறைந்த அளவிலேயே இருந்து வந்துள்ளது. படிப்படியாக அதை மாற்றுவோம் என்று நம்புகின்றோம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
சர்வதேச பிணைமுறியாளர்களுடன் ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அவ்வாறு ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அவர் சவால் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற கணக்கு வாக்குப்பணம் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் மேடைகளில் ஒன்றை கூறிவிட்டு தற்போது நாடாளுமன்றத்திற்கு மற்றொரு விடயத்தை குறிப்பிடுகின்றது. சர்வதேச பிணைமுறியாளர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாதிடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் குறித்த உடன்படிக்கை இதுவரையில் கைச்சாதிடப்படவில்லை. டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை அதற்கு கால அவகாசம் காணப்படுகின்றது. அவ்வாறு உடன்படிக்கை கைச்சாதிடப்பட்டிருக்குமாயின் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் சவால் விடுக்கின்றோம். அரசாங்கத்திற்கு போதிய கால அவகாசம் காணப்படுகின்ற போதிலும் அதனை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. சர்வதேச பிணைமுறைகளில் இருந்து பெறப்பட்ட கடனில் பெருமளவானவை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை. கணக்கிடல் பிரச்சினையே காணப்படுகின்றது. அவ்வாறு போலியான தகவலை முன்வைத்தே இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்துள்ளது. எனினும் மோசடியாளர்கள் மற்றும் ஊழல்வாதிகளை கைது செய்வதற்கும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட சகல வேட்பாளர்களும் தமது வருமானம் மற்றும் செலவு பற்றிய அறிக்கையை இன்று நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறில்லையெனில் தண்டனை சட்டக்கோவையின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார்.
நேற்றைய விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேர்தலில் போட்டியிட்ட சுமார் 8361 வேட்பாளர்களில் 1985 பேர் மாத்திரமே வருமானம் மற்றும் செலவு பற்றி அறிக்கையை ஒப்படைத்துள்ளனர். அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்கள் சார்பில் 690 குழுக்களின் சார்பில் 106 பேர் மாத்திரமே அவற்றை ஒப்படைத்துள்ளனர். அதேபோன்று தேசிய பட்டியலிலிருந்து 527 பேரில் 57 பேர் மாத்திரமே சமர்ப்பித்துள்ளனர். இதற்காக வழங்கப்பட்டுள்ள கால அவகாசம் நிறைவடைகிறது. அதனை நீடிக்க முடியாது. எனவே கால அவகாசம் நிறைவடைவதற்குள் அவற்றை சமர்ப்பிக்குமாறு சகல வேட்பாளர்களிடமும் கேட்டுக்கொள்கின்றோம். மாறாக வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்களுக்கு எதிராக தண்டனை சட்டக்கோவையின் கீழ் சட்டமாதிபரின் ஆலோசனைக்கு அமைய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பாராளுமன்றத்திற்கு தெரிவானவர்கள் மாத்திரமின்றி வேட்புமனு தாக்கல் செய்த அனைவரும் இதனை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியமாகும். இதனுடன் தொடர்புபடுத்தி ஏதேனும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் குறித்த வேட்பாளருக்கு உத்தேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலோ அல்லது மாகாண சபை தேர்தலிலோ போட்டியிட முடியாமல் போவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன என்று தெரிவித்துள்ளார்.
அரச வைத்தியசாலைகளுக்கு 500 தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் பொய்யானவை. தவறான செய்திகளை சமூகமயப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் கேட்டுக்கொள்கிறோம் என சுகாதாரத்துறை மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எவ்விதமான தரமற்ற மருந்துகளும் அரசு வைத்தியசாலைக்கு விநியோகிக்கப்படவில்லை என்று மருந்து விநியோக பிரிவு தேசிய மருந்து கட்டுப்பாட்டு அதிகார சபையும் குறிப்பிட்டுள்ளது. ஆகவே தவறான விடயங்களை குறிப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். சுகாதாரத்துறையில் எந்த பிரச்சினைகளும் கிடையாது என்று நாங்கள் குறிப்பிடவில்லை. காணப்படும் பிரச்சினைகளுக்கு உரிய முறையில் தீர்வு எட்டப்படும். அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. 500 தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் அது எவ்வகையான மருந்துகள் என்று வெளிப்படையாக குறிப்பிடப்படவில்லை. ஆகவே தாம் பெற்றுக்கொள்ளும் மருந்து தரமற்றதா என்று பொதுமக்கள் சந்தேகம் கொள்ள நேரிடும். ஆகவே பொறுப்பில் உள்ளவர்கள் முறையற்ற வகையில் கருத்துக்களை குறிப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன்வில ஊடகங்களுக்கு குறிப்பிட்ட விடயத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடா மக்களின் நலன் கருதி இந்த கேள்வியை முன்வைத்திருந்தார். ஆகவே எவ்விதமான தரமற்ற மருந்துகளும் வைத்தியசாலைக்கு விநியோகிக்கப்படவில்லை என்பதை உறுதியாக குறிப்பிட்டுக் கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
மியன்மாரில் உள்ள இணையவழி மோசடி முகாமில் மேலும் 14 இலங்கையர்கள் உள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பகுதியில் சிக்கியிருந்த பலர் ஏற்கனவே இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். எனினும் இந்த பிரச்சினை தொடர்ந்தும் நீடித்து செல்கின்றது. இலங்கையிலிருந்து பலர் வெவ்வேறு வழிகளின் ஊடாக மியன்மாருக்கு தொடர்ந்து செல்கின்றனர். அங்குள்ள சில பகுதிகளை உத்தியோகபூர்வமற்ற ராணுவ தரப்பினர் கட்டுப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் அங்குள்ளவர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் இவ்வாறான மனித கடத்தல்களில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்திக் கொண்டு அதற்கமைய செயல்படாவிடின் நாடு என்ற ரீதியில் ஒருபோதும் முன்னேற்றமடைய முடியாது என சர்வஜன சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லையில் கோட்டபாய ராஜபக்சவின் நிலையே ஏற்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தில் பல சிறந்த திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 75 ஆண்டுகால அரசியலை சாபம் என்று விமர்சித்தது. பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளதுடன் பல பொய்களையும் குறிப்பிட்டுள்ளது என்பதையும் வெளிப்படையாக குறிப்பிட வேண்டும். வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு ஏற்பட்ட கதியே ஏற்படும். ஜனாதிபதியின் கொள்கை திட்டத்தில் முறையான கோட்பாடு மற்றும் இலக்கு குறிப்பிடப்படவில்லை. சிறந்த திட்டங்கள் எதுவும் இல்லாவிடின் கடந்த காலங்களைப் போன்றே இந்த கொள்கை பிரகடனமும் பாரம்பரியமானதாகவே கருதப்படும். இனவாதத்தை முழுமையாக இல்லாது ஒழிப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. இனவாதத்திற்கு எதிராகவே நாங்கள் செயல்படுகின்றோம். தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுபவர்களை இனவாதிகள் என்று சித்தரிக்க கூடாது. தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்திக் கொண்டு செயற்படாவிடின் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றம் அடைய முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமான முறையில் 75 லட்சம் ரூபாய் பெறுமதியான இ-சிகரெட் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகளை இலங்கைக்கு கொண்டு வந்த நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று பிற்பகல் சுங்க அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நிட்டம்புவ திகாரிய பிரதேசத்தைச் சேர்ந்த 50 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. அவர் நேற்று பிற்பகல் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவருடன் அவரது மனைவி மற்றும் 2 பிள்ளைகளும் வந்ததாக தகவல் வெளியானது. அவர்கள் கொண்டு வந்த 8 பயண பொதிகளில் சிறிய பார்சல்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 740 இலத்திரனியல் சிகரெட்டுகள் மற்றும் 780 வெளிநாட்டு சிகரெட்டுகளை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். தனக்கு கிடைத்த உத்தரவின் அடிப்படையில் குறித்த சிகரெட்டு கையிருப்பை இலங்கைக்கு கொண்டுவர ஏற்பாடு செய்ததாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுங்க அதிகாரிகள் முன்னிலையில் தெரிவித்துள்ளார்.
அரசியல் தீர்வு விடயத்தில் ஜனாதிபதி தனது நேர்மையான நல்லெண்ணங்களை வெளிக்காட்டினார் என தமிழரசுக் கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ப. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று ஆற்றிய தனது கன்னி உரையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வெறுப்பு மனநிலை என்பது ஏன் வந்தது என்பதை இந்த சபை உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் இருக்கிறது, இந்த நாட்டுக்கு ஒரு தேசிய கொடி இருக்கின்றது. இந்த தேசிய கீதத்தையும் தேசிய கொடியை கூட மற்றவர்கள் மதிப்பளிக்கும் அளவுக்கு மதிப்பளிக்க முடியாத ஒரு மனநிலை எங்களிடம் இருந்தது. இதற்குரிய என்னத்தை நான் சொல்றேன் என்றதை இந்த சபை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்போது இங்கு பதவியை ஏற்றிருக்கின்ற 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு 2/3 பெரும்பான்மையை கொண்டு இந்த அரசாங்கம் இவ்வாறான மனநிலை எழாத வகையிலே இந்த நாட்டிலே வாழுகின்ற அனைத்து பிரஜைகளையும் சமனாக நடத்துகின்ற ஒரு முறைமையை கொண்டு வர வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்னை பொறுத்தவரையிலே ஒரு அரசாங்கம் 2/3 பெரும்பான்மையினுடன் இருக்கின்ற அரசாங்கம், எதையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்ற அரசாங்கம் உங்களுடைய பக்கத்தில் இருந்து அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற விடயத்தை தொடங்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நாங்கள் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயத்தை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள், இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது. இந்த மாதம், கடந்த மாதம் இறந்தவர்களை நினைவேந்துகின்ற செயற்பாட்டை தடுக்காமல் ஒவ்வொருவரும் தனது உற்றார், உறவுகள், நண்பர்கள் இந்த யுத்தத்திலே இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் தடை போடாமல் இருந்ததற்கு நான் என்னுடைய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட காலம் 25 வருடம் 30 வருடங்கள் செய்த குற்றத்துக்கு அல்லது செய்யாத குற்றத்திற்கு அரசியல் கைதிகளாக நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ඔබතුමාට තව විනාඩියක් කාලයක් පවතිනවා ගරු මන්ත්‍රීතුමනි.
அவர்களை நீங்கள் விடுதலை செய்ய
தேங்காயின் விலையேற்றம் காரணமாக கதிர்காமம் ஆலய முன்றலில் தேங்காயை உடைக்கும் பக்தர்களின் எண்ணிக்கை சுமார் 90% குறைவடைந்துள்ளதாக பிரதேச வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
தேங்காயின் விலையை கருத்தில் கொண்டு பக்தர்கள் தேங்காய் உடைப்பதை தவிர்ப்பதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். கதிர்காமத்தில் தேங்காய் ஒன்று சுமார் 160 ரூபாவுக்கு அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கதிர்காமம் உட்பட தீவின் பல சமய ஸ்தலங்களில் தேங்காய் உடைக்கும் சம்பிரதாய நடவடிக்கை குறைந்துள்ளதுடன் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக பக்தர்கள் தேங்காய் கொள்வனவை குறைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் நவகமுவ செனிகம ஆலயம், தேவந்திர ஆலயம், களனி ஆலயம், வரலாற்று பிரசித்தி பெற்ற கண்டி விநாயகர் ஆலய வளாகம், மினுவாங்கொடு ஆலயம் போன்ற நாடு முழுவதிலும் உள்ள ஆலயங்களில் தேங்காய் உடைக்கும் நடவடிக்கை குறைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
பிரித்தானியாவில் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் அலைபேசிகளுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அவசர எச்சரிக்கை அனுப்பியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டாரட்டாக் புயல் பிரித்தானியாவில் உயிருக்கு ஆபத்தான வானிலை சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதை அடுத்தே அந்த நாட்டு அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் நேற்று மாலை அரசாங்கம் இந்த அவசர எச்சரிக்கையை அனுப்பியுள்ளதாக அந்த நாட்டு அமைச்சரவை அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அத்துடன் சேதத்தை ஏற்படுத்தும் காற்று மற்றும் அதனுடன் தொடர்புடைய இடையூறுகள் பிரித்தானியர்களை அச்சுறுத்தலாம் என அதிகாரிகள் பொதுமக்களுக்கு தெரிவிக்க விரும்புவதாக செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை டிசம்பர் 7ஆம் தேதி அதிகாலை 3 மணி முதல் காலை 11 மணி வரை பிரித்தானியா மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என வானிலை மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் புயலின் தீவிரம் நாட்டின் மிக மோசமாக பாதிக்கப்பட வாய்ப்பிருக்கும் பகுதிகளில் அலைபேசி சிக்னலை பாதிக்கலாம் என வானிலை அலுவலகம் எதிர்பார்க்கும் நிலையில் இந்த எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தடையந்தலாவ பிரதேச வேளாண்மை செய்கையை அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சித்தக அபயவிக்ரம நேரில் விஜயம் செய்து பார்வையிட்டுள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் அண்மையில் பெய்த மழை காரணமாக ஏற்பட்ட பாரிய வெள்ள நிலைமையினால் தடியந்தலாவ நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் சுமார் 2800 ஏக்கர் செய்கை பண்ணப்பட்டிருந்த வேளாண்மை செய்கை பாதிப்படைந்திருந்தது. அத்துடன் வெள்ளப்பெருக்கு காரணமாக போக்குவரத்து வீதிகள் மற்றும் வயல் நிலங்கள் உடைப்பெடுத்து மணல் மேடுகளாக மாறியுள்ளதையும் அவதானித்தார். இதனை அடுத்து மத்திய மற்றும் மாகாண நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளிடம் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு விவசாயிகளின் பிரச்சினைக்கு துரித தீர்வை பெற்றுக் கொடுக்குமாறும் வேண்டிக் கொண்டார்.
வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபரொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்பகுதியில் நபர் ஒருவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் நீருக்குள் தவறி விழுந்து மூழ்கியுள்ளார். இதனை அவதானித்த மற்றும் ஒரு நபர் சம்பவம் தொடர்பாக ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து குறித்த நபரை தேடும் பணி ஊர் மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட நேரமாக தேடுதல் இடம்பெற்று வந்த நிலையில் சில மணி நேரங்களின் பின்னர் அவரது சடலம் நீருக்குள் இருந்து மீட்கப்பட்டது. சம்பவத்தில் தரணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குரு என்ற இரு பிள்ளைகளின் தந்தையே மரணமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டில் கடந்த சில வாரங்களாக நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் மரக்கறிகளின் விலைகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர்.
கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பல்வேறு பகுதிகளிலும் மரக்கறி செய்கை நிலங்களும் பாதிக்கப்பட்டுள்ளமையே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. அதேவேளை நுவரெலியா மற்றும் மலையக பிரதேசங்களில் இருந்தும் மரக்கறிகள் உரிய முறையில் சந்தைகளுக்கு கொண்டு செல்லப்படுவதில்லை எனவும் தொடர் மழையினால் காய்கறிகளை அறுவடை செய்ய முடியாமல் அறுவடையை மேற்கொள்ள முடியாத நிலை காரணமாகவே விலை அதிகரிப்பு போக்கு காணப்படுவதாக வியாபாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இனிவரும் காலங்களில் மீண்டும் அறுவடை தொடங்குவதனால் மரக்கறிகளின் விலை ஓரளவு குறையும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.